அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, ஊபி மாநிலம் தாத்ரி என்று சொல்லக்கூடிய பகுதியில் முகமது அஹ்லாக் என்று சொல்லக்கூடிய ஒரு முதியவர் அடித்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடெங்கிலும் உலகமெங்கிலும் கடும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலையில், இந்த சம்பவத்தை மையப்படுத்தி தந்தி தொலைக்காட்சியில் ஆயுத எழுத்து என்கின்ற ஒரு நிகழ்ச்சி இப்பொழுது சமீபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்காக அழைக்கப்பட்டவர்களில் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய சார்பாக ஒருவர் அழைக்கப்பட்டிருந்தார். எதிராளிகள் எடுத்து வைக்கக்கூடிய மூடத்தனமான கிறுக்குத்தனமான வாதங்களுக்கு உரிய முறையில பதிலளிக்க திறமை இல்லாதவராக அல்லது அந்த அளவுக்கு போதிய விஷய ஞானம் இல்லாதவராக தேர்ந்தெடுத்து அழைக்கப்படுகின்றதன் மூலியமாக இஸ்லாமியர்களுடைய உண்மையான சத்திய கருத்துக்கள் மக்கள் மன்றத்தில் போகுவதற்கு ஒரு தடையாக ஆகிவிடுவதை நாம பார்க்க முடிகின்றது. ஆக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இந்த தாத்ரி படுகொலை சம்பவத்தை கண்டித்து ஏற்கனவே களத்திலே நிற்கக்கூடிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய ஒரு அடிமட்ட உறுப்பினரை அழைத்திருந்தாலும் கூட அவர் எதிராளிகளுக்கு உரிய முறையில பதிலளிக்கக்கூடியவராக இருந்திருப்பார். ஆனால் இது மாதிரியான தகுதி பெற்ற நபர்களை அழைக்காமல் தகுதி இல்லாத நபர்களை அழைக்கும் பொழுது அங்கே நிகழ்ச்சியில பல்வேறு விதமான குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நிலையை நாம பார்க்கின்றோம். இரண்டாவதாக, இந்த நிகழ்ச்சிக்கு என்ன தலைப்பு அவர் ரங்கராஜ் பாண்டே கொண்டு வரார் என்று சொன்னால், மோடி அவர்கள் இந்த படுகொலைக்கு பின்னால் பல நாட்கள் கழித்து, 10க்கும் மேற்பட்ட நாட்கள் கழித்து அவர் வாய் திறந்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், இந்த நாட்டில இந்துக்களும் முஸ்லீம்களும் சண்டையிட்டு கொள்கின்றீர்களே, நீங்கள் வறுமைக்கு எதிராகத்தான் நீங்கள் சண்டையிட வேண்டும், வறுமைக்கு எதிராக போராட வேண்டும், நீங்க என்ன செஞ்சுக்க கூடாது, அடித்துக் கொள்ளக்கூடாது என்கின்ற துணியில பிரதமர் பேசியிருப்பது ஜனாதிபதியினுடைய கருத்தை ஒரு நாளைக்கு முன்னால் சொன்ன காரணத்தினால்தான், அந்த அழுத்தத்தின் காரணத்தினால்தான் பிரதமர் வாய் திறந்தாரா என்ற மாதிரியான ஒரு கருத்தை மையப்படுத்தி இந்த விவாதமே தொடங்குகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களை, இதுல நாம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான சூட்சமம் இருக்கு. விவாதத்தினுடைய மைய கருத்தையே, மைய கருவையே இங்கே உடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த வாதங்கள் வைக்கப்படுது. என்ன, இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வதை போல ஒரு வார்த்தை பிரயோகம் இங்கே பயன்படுத்தப்படுகின்றது. தாத்ரி படுகொலையாக இருக்கட்டும், அதற்கு அடுத்து நடந்த காஷ்மீரில் சுயேட்சை எம்எல்ஏ ரஷீது தாக்கப்பட்ட சம்பவமாக இருக்கட்டும், சமீபத்தில் முஸ்லிம்கள் அதிகம் அதிகமாக தாக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில இந்துக்கள் முஸ்லீம்களும் முஸ்லீம்கள் இந்துக்களையும் தாக்கக்கூடாது என்று ஏதோ இரு தரப்புலையும் சண்டை நடந்ததை போலவும் ரெண்டு பேருமே என்ன செய்யணும், வறுமைக்கு எதிராகத்தான் போராட வேண்டும் என்கின்ற ஒரு அயோக்கியத்தனமான ஒரு வாதத்தை முன்வைத்து என்ன செய்து இந்த விவாதம் நடத்தப்படுகின்றது. இதில் கலந்து கொண்ட இஸ்லாமிய தரப்பு சார்பாக கலந்து கொண்ட ஜவஹர் கண்டிப்பதாக இருந்தால் முதல் தரமாக இந்த தலைப்பை என்ன செஞ்சிருக்கணும், விமர்சனம் செய்து அவர் வந்து பேசியிருக்க வேண்டும். அதில் என்ன செய்யறாரு, ஒரு தவறு செய்யக்கூடிய காட்சி நாம பார்க்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜவஹர் இடத்துல கேட்கப்படக்கூடிய நேரத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, என் உணவு என் உரிமை என்று சொல்லும் பொழுது பாண்டே உடனே குறுக்கிட்டு, உங்களுடைய உணவு எப்படி உங்களுக்கு உரிமையாகும், நீங்க மான்கறி சாப்பிடுவீங்களா அப்படி கேட்கிறார்.
உணவு என்பது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய உரிமை.
அப்படிலாம் கிடையாது.
இல்ல, கண்டிப்பா நிச்சயமாக இந்த உணவு உலகத்துல எந்த நாட்டிலையும் நீ இந்த உணவை சாப்பிடு யாரும் வற்புறுத்துவதில்லை, கட்டாயப்படுத்துவதில்லை.
நான் இந்தியா சொல்லுவோம், உலகம் சொல்லுவோம். நீங்க மான் கறி விரும்பினா சாப்பிட முடியாது தெரியுமா உங்களுக்கு?
அவ மான்கறி சாப்பிடுவியா என்று சொன்னால் தடை செய்யப்பட்ட பொருளை எப்படி உரிமை கோர முடியும்? மான் என்பது தடை செய்யப்பட்டிருக்கு, மாடு என்பது நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கா? தடை செய்யப்பட்ட ஒன்றாக இல்லை எனும் பொழுது பாண்டே உடனே என்ன செய்யறாரு, குறுக்குல பிடிச்சி அப்ப வந்து பசு வந்து தடை செய்யப்பட்டிருக்கு, அதை நீங்க சாப்பிடலாமா என்று கேள்வி வைக்கப்படக்கூடிய நேரத்தில் நாம் அந்த கேள்வியை நல்லா உள்வாங்கிட்டு பதில் சொல்வதாக இருந்தால் பசு தடை செய்யப்பட்டிருக்கதே முதல்ல தவறுங்கிறோம். இஸ்லாமியருடைய பார்வையில, முஸ்லீம்களுடைய பார்வையில அது பசு இறைச்சியாக இருந்தாலும், அது காளை மாடாக இருந்தாலும், அது எரும மாடாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் இந்த இறைச்சிகள் தடை செய்யப்படுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன் மான் தடை செய்யப்படுகின்றது என்று சொன்னால் மானிடம் வந்து அழிஞ்சுக்கிட்டே வருது. அது அழிந்து கொண்டு வரக்கூடிய இனமாக இருக்கின்ற காரணத்தினால் அரசாங்கம் என்ன செய்து மான் கறியை தடை செய்து, புலியை வந்து வேட்டையாடக்கூடாதுன்னு ஏன் தடை செய்யறான்? புலி இனம் வந்து அழிந்து கொண்டே வருகின்ற காரணத்தினால புலியை வந்து கொல்லக்கூடாது என்று அரசாங்கம் தடையிடுது. அப்போ ஒரு அரசாங்கம் தடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த இனம் குறைந்து கொண்டு வருகின்றது என்கின்ற ஒரு காரணத்தை வைத்து தடை செய்தால் பரவாயில்ல. இவங்க என்ன காரணத்தை சொல்லி பசுவை வந்து இவங்க பசு இறைச்சியை தடை செய்யறாங்க என்று சொன்னால், பசு புனிதமானது, பசு இறைச்சி புனிதம் என்று சொல்லி இவர்கள் தடை செய்கின்றார்கள். ஆனால் மாடு ஏற்றுமதியில உலக அளவில முதலிடத்துல இந்தியா வந்து இருக்குது. போன எலெக்ஷன்ல வந்து மோடி பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்தில் இந்த பிங்க் புரட்சிக்கு எதிராக, அதாவது இந்த இறைச்சி ஏற்றுமதிக்கு எதிராக இவர் களத்தில் இறங்கி பிரச்சாரம் பண்றாரு. ஆனால் இவர் ஆட்சிக்கு வந்த பின்னாடி இறைச்சி ஏற்றுமதியில இரண்டாம் இடத்துல இருந்த இந்தியா இன்னைக்கு முதலிடத்திற்கு வந்திருக்குது என்கின்ற விஷயங்களை எல்லாம் எடுத்து வைத்து அழகான முறையில வாதம் செய்திருக்கலாம். அப்ப அந்த பசு இறைச்சி என்பது அந்த இந்துக்களுடைய வேதங்களிலோ அல்லது வந்து நடைமுறைகளிலேயோ அல்லது இந்துக்களிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பிராமணர்கள் அல்லாத பிற சமுதாய மக்கள் மத்தியிலேயோ இது வந்து ஒரு சாப்பிடுவதற்கு தகுதியற்ற ஒன்றாக அவர்கள் பார்க்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில முஸ்லீம்கள் வந்து ஒரு 15% இருக்கிறாங்கன்னு சொன்னா மாட்டுக்கறி சாப்பிடக்கூடியவர்களாக 90% பேர் இந்துக்கள் தான் இருக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு விஷயத்தை எல்லாம் எடுத்து வைத்து என்ன செஞ்சிருக்கலாம், ஜவஹர் வந்து அழகான முறையில தன்னுடைய விவாதத்தை தொடர்ந்திருக்கலாம். இந்த கோணத்துல ஒரு விரிவான முறையில இந்த கேள்விக்கு பதிலடி கொடுக்கப்படவில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு கேள்வியை பாண்டே எடுத்து முன்வைக்கிறார். என்ன கேள்வி கேட்கிறாரு? ஒரு முஸ்லீம் ஊபியில கொல்லப்பட்டதற்காக நாடே கொந்தளிக்குது, ஐநா சபை கண்டனம் தெரிவிக்குது, ஒபாமா கண்டனம் தெரிவிக்கிறாரு, நாடெங்கிலும் போராட்டம் நடக்குது, மீடியாக்கள் இந்த விஷயத்தை கொண்டு ஏன் இவ்வளவு பெரிய கொந்தளிப்பு வந்து ஏற்படுது? அப்ப இதே மாதிரி வந்து இந்துத்துவா தலைவர்கள் ஆடிட்டர் ரமேஷ் கொல்லப்பட்டாரு, வெள்ளையன் கொல்லப்பட்டாரு, இன்னும் இது போன்ற பல தலைவர்கள் கொல்லப்பட்டார்களே, ஏன் கொந்தளிக்கவில்லை என்று ஒரு கேள்வியை அவர் எடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் இவர் என்ன பதில் வைக்கிறாரு? அதுவும் கண்டிக்கப்பட வேண்டியதுதான், நாங்கள் அதை கண்டிக்கிறோம் என்று கொண்டு போறாரே ஒழிய ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, அதான முக்கியம். நாட்டில எவ்வளவோ கொலைகள் நடந்தாலும் கூட இந்த ரெண்டு கொலையும் ஒன்னா, இந்த கொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்னணி என்ன, இந்த கொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்னணி என்ன? ரெண்டு கொலைக்கும், ஊபி கொலைக்கும் தமிழகத்தில் இந்து தலைவர்கள் கொல்லப்பட்டதுக்கும் இடையில இருக்கக்கூடிய பின்னணி தான் இந்த பிரச்சனை பெரிதாகுவதற்குண்டான காரணமாக இருக்கின்றது. உதாரணத்துக்கு ஒருத்தன் வந்து பஸ்ஸில் வந்து ஊழல் செஞ்சிட்டான். இந்த ஊழல் செய்தவர் ஒரு சாதாரண ஒரு அதிகாரியா இருக்காருன்னு வைங்களேன். இந்த செய்தியும் ஒரு நாட்டினுடைய உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஊழல் செய்தாக்கா ரெண்டு செய்தியும் ஒரே மாதிரி பிளாஷ் ஆகுமா? ஒரு அதிகாரி செய்யக்கூடிய விஷயமும் ஒரு நாட்டினுடைய அமைச்சர் செய்யக்கூடிய ஊழலும் ஒரே கண்ணோட்டத்தோடு நாட்டில் பார்க்கப்படுறது இல்லையே. ஏன்? செய்யக்கூடிய நபரை பொறுத்து அது என்ன செய்து மாறுபடுதா இல்லையா? அப்ப இந்த தமிழகத்தில் இந்துத்துவ தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று சொன்னால் அதற்குண்டான காரண காரியத்தை நாம் ஆராய்ஞ்சு பார்த்தோம் என்று சொன்னால் இதுல கள்ள காதல் வருது, ரியல் எஸ்டேட் மோட்டிவ்ல கொல்லப்பட்டவங்க வராங்க, குடும்ப தகராறின் மூலியமாக கொல்லப்பட்டவங்க வராங்க, இது மாதிரி பல்வேறு காரணங்கள் அதில் என்ன செய்து இருந்து தவறான ஆளை வந்து கைது பண்ணி பிறகு வந்து இது கள்ளக்காதலுடைய காரணத்தினாலதான் தகவல் எல்லாம் காவல்துறை மூலியமாக வெளியே வந்து சந்தி சிரிச்ச காட்சியை நாம பார்க்கிறோம். முதல்ல யாரு கொலை செய்தார்கள் என்ற விஷயமே முதல்ல வெளி உலகத்துக்கு விசாரணை செய்து அதுக்கு அறிக்கையெல்லாம் தாக்கல் பண்ண பின்னாடி தான் வெளியே வரும் என்று சொன்னால் கொலை செய்த உடனே எப்படி கண்டனம் தெரிவிப்பாங்க? யார் கொலை செஞ்சாங்கன்னு தெரிய வேணாமா? இந்த கொலைக்கு, இந்த கள்ளக்காதல் கொலைக்கு, இந்த ரியல் எஸ்டேட் கொலைக்கு உடனே ஒபாமாவும் ஐநா சபையும் கண்டனம் தெரிவிக்குமா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஊபியில நடந்த கொலை எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு உளவுத்துறை அதிகாரிகள் வந்து தகவல் கொடுத்திருக்காங்க. மாநில உளவுத்துறை அதிகாரிகள் இதற்கான இந்த கொலைக்கு உண்டான பின்னணிகளை எல்லாம் ஆய்வு செய்து ஒரு கலவரத்தை ஏற்கனவே ஊபியில வந்து நடந்த கலவரங்களை போல இந்த கலவரமும் திட்டமிட்டு தான் நடத்தப்பட்டது. இந்த ஒரு கொலைக்கு பின்னால் ஊபி முழுவதும் இந்த கலவரத்தை கொண்டு போக வேண்டும் என்கின்ற ஒரு திட்டமிடுதல் இதுல இருந்துச்சு என்று சொல்லப்படுது. அதுல 12 பேர் கைது செய்யப்படுறாங்க. அதுல 9 பேர் வந்து பிஜேபியை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். கோவிலில் அறிவிப்பு செய்யப்படுது. இந்த சம்பவத்துக்கு பின்னால் மத்திய அமைச்சர்கள் என்ன செய்யறாங்க, இந்த கொலைக்கு ஆதரவாக பேசுகின்றார்கள். சாக்ஷி மகராஜ் சொல்றான், நான் வந்து என்ன செய்வேன், இந்த இது மாதிரியான கொலை செய்வதற்கு நான் இறங்குவேன் அல்லது நான் கொல்லவும் படுவேன் என்று ஒரு போர் பிரகடனம் செய்யக்கூடிய ஒரு நிலையை மத்திய அமைச்சர் அறிவிக்கின்றாரு. இன்னொரு அமைச்சர் என்ன சொல்றாரு, இவங்க போன கும்பல் கற்பழிக்காம வந்துட்டாங்களே, அவங்க பெருந்தன்மையோட நடந்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு நன்றி செலுத்தணும். எந்த அளவுக்கு கேவலம், போனவன் கொலை மட்டும் செஞ்சுட்டு வந்துட்டானா, அவன் வந்து கற்பழிக்காம வந்ததுனால அவன் நல்லவன், அவனுக்கு நீங்க நன்றி செலுத்தணும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மோடி அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து வேடிக்கை பார்த்து கொண்டு பாரத பிரதமர் இருந்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் இதுதான் கண்டனத்துக்குரியதாக இருக்குது. இதை பார்த்து தான் உலகம் என்ன செய்து காரி துப்புது. நடந்த சம்பவத்தை உடனடியாக தலையிட்டு அந்த குற்றவாளிகளை பிடித்து கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தா இது இந்த அளவுக்கு கண்டிப்பாக வீரியமாக ஆயிருக்காது. இதை ஆதரவு தெரிவித்து பேசுகின்ற காரணத்தினால், இது சரி என்று சொல்லுகின்ற காரணத்தினால், இதில் கண்டுகொள்ளாமல் எந்த சட்ட நடவடிக்கைகளும் எடுக்காமல் இருந்த காரணத்தினால்தான் இந்த சம்பவம் என்ன செய்து உலக அளவில் காரி துப்பக்கூடிய அளவுக்கு போனது. ஆனால் ஆடிட்டர் ரமேஷ் கொலை வழக்காக இருக்கட்டும் அல்லது இன்ன பிற இந்துத்துவ தலைவர்களுடைய கொலை வழக்காக இருக்கட்டும், அதை ஆதரித்து எந்த ஒரு முஸ்லீம் தலைவர்களாவது பேசினாங்களா? அறிக்கை விட்டார்களா? ஆமா, நீங்க வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுறீங்க, அதனால நாங்க கொல்லதான் செய்வோம் என்று ஜிஹாத் அறிவிப்பு செய்தார்களா தமிழகத்துல? அந்த மாதிரி அறிவிப்பு செய்யக்கூடிய ஒரு நிகழ்வை காட்ட முடியுமா? மாறாக எதிர்த்து என்ன செஞ்சாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அறிக்கை விட்டார்கள், அல்லது சில பேர் மௌனம் காத்திருப்பாங்க. ஆனால் ஆளுகின்ற அரசாங்கம் என்ன செஞ்சிச்சு, உடனடியாக இந்த மாதிரியான கேசுகள்ல களமிறங்கி குற்றவாளிகள் என்று சந்தேகப்படக்கூடியவர்களை கைது செய்து அதற்கான விசாரணை உரிய முறையில் நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? அப்ப ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று சொன்னால், ஆளுகின்ற அரசாங்கங்களை திட்டமிட்டு ஒரு இன ஒழிப்புக்குண்டான வேலைகளை செய்ததுதான் இந்த பிரச்சனைக்குண்டான காரணம், மையக்கரு என்பதையெல்லாம் இந்த மாதிரியான முறைகளை எடுத்து அந்த பாயிண்ட்டுகளை சரியான முறையில் சொல்லாதது அந்த இஸ்லாமியர்களுடைய கருத்துக்களை ஓங்கி ஒழிப்பதில ஒரு தொய்வு நிலை ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம பார்க்கிறோம். அதே மாதிரி ஜவஹர் பேசும்போது என்ன செய்யறாரு, ஒரு விஷயத்த சொல்றாரு, நாங்க வந்து இந்த நாட்டுல பெருந்தன்மையோடு நடந்துக்கிறோம், நீங்க பட்டாசு வெடிக்கிறீங்க, அதுக்கு நாங்க ஏதாவது சொல்றோமா, நீங்க ரோட்ல எங்க கடை முன்னாடி பூசணிக்காய் உடைக்கிறீங்க, நாங்க அதுக்கு ஏதாவது சொல்றோமா என்று சில வாதங்களை எடுத்து வைக்கிறார். அப்படி எடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் பாண்டே குறுக்கிட்டு என்ன சொல்றாரு, நீங்க கூட வந்து பாங்கு சொல்றீங்க, 5 மணிக்கு எந்திரிச்சு 5 மணிக்கு வந்து நீங்க சத்தமா சொல்றீங்க, இதை நாங்க சகிச்சுக்கலையா என்று சொல்றார்.
காலையில 5 மணிக்கு பாக்கு ஊதுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னா காலையில பானு ஊதுறீங்க, அது
சார், அது சார் ஒரு 5 நிமிஷம் சார், 5 நிமிஷம் சார், இல்ல, நான் சொல்றேன் அனுமதிங்க, நான் அனுமதிங்க, அது 5 நிமிஷம் சார்.
பாங்கு சொல்றீங்களா? அதுக்கு பேர் என்ன?
பக்கத்துல அக்கத்துல இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அது ஏதாவது பெருந்தன்மையில அது நாங்க
டெய்லி பண்ணுவீங்க, நாங்க வந்து பத்து தீபாவளி வெடிச்சா
ரெண்டு ஒன்னா? பட்டாசு வெடிக்கிறதும் பாங்கு சொல்றதும் ஒன்னா? பட்டாசு வெடிப்பதை முஸ்லிம்கள் மட்டும் எதிர்க்கல, சுற்றுப்புற சூழல் ஆய்வாளர்கள் எதிர்க்கிறாங்க. இந்து மக்களில பலர் எதிர்க்கின்றார்கள். எந்த அளவுக்கு எங்க ஊரு பட்டாசு வெடிக்காத ஊரு என்று, அந்த பறவைகள் வந்து எங்க ஊருக்கு வரமாட்டேங்குது என்று சொல்லி நாங்கள் பட்டாசு கூட வெடிக்க மாட்டோம் என்று சொல்லுகின்ற செய்திகளை பேப்பர்ல போடக்கூடிய அளவுக்கு இந்த பட்டாசு வெடிப்பதால் நோயாளிகள் பெரிய அளவில் பாதிக்கின்றார்கள் என்கின்ற நிலைகள் எல்லாம் விளக்கப்படுகின்றது. இன்னும் சொல்ல போனால் இந்த பட்டாசு வெடிக்கின்ற காரணத்தினால் ஒலி மாசுபாடு ஏற்படுது. ஒலி சவுண்டாக இருக்கட்டும், லைட்டாக இருக்கட்டும், ரெண்டு விதமான மாசுபாடு ஏற்படுகிறது. தீ விபத்துகள் அதிகமாக ஏற்படுது. இப்படி பல காரணங்களை சொல்லி முஸ்லிம்கள் மட்டுமில்ல, மனிதநேயம் உள்ள, மனிதாபிமானம் உள்ள பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரியான ஒரு சுற்றுப்புறத்தை சீர்கெடுக்கக்கூடிய மத நம்பிக்கை என்கின்ற பேர்ல பிற மனிதனுக்கு துன்பத்தை தரக்கூடிய இந்த காரியத்தை வெகுவாக என்ன செய்யறாங்க, கண்டிக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் அது மாதிரியான உள்ள விஷயம் பாங்கா? பாங்கு என்பது நடுராத்திரியில 1 மணிக்கா சொல்றாங்க. மனுஷன் இயற்கையாக 5 மணிக்கு எந்திரிக்கிறதா அவனுக்கு ஆரோக்கியம். ஒரு மாணவனாக இருக்கட்டும், அல்லது ஒரு குடும்ப பெண்ணாக இருக்கட்டும், அல்லது வேலைக்கு போறவராக இருக்கட்டும், இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராக இருக்கட்டும், ஒரு மனிதன் காலையில 5 மணிக்கு எந்திரிக்கும் பொழுது அவனது உடல் நலத்துக்கு ஆரோக்கியம் மிக்கதாக இருக்கின்றது என்று எல்லா மருத்துவங்களும் எல்லா மதங்களும் எல்லா மனிதர்களும் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தத்துவம். அப்படி ஒரு மனிதனை வந்து அவனுடைய துயிலை கலைந்து, அவன் உறக்கத்தை கலைந்து, அவனை இறைவனை தியானம் செய்வதற்காக என்ன செய்து ஒரு அழைப்பு விடுக்கப்படுது. அதை கேட்டு முஸ்லிம்கள் போறாங்க. அதை கேட்டு நீ பள்ளிவாசலுக்கு வரலையா, உன் வேலை நீ பாத்துக்கப்பா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பாங்கு சத்தத்தை கேட்கிற காரணத்தினால அது எங்களுக்கு பயனுள்ளதா இருக்குது, நாங்க அதை கேட்டுட்டு தான் குழந்தைங்க எந்திரிச்சு படிக்க வைக்கிறோம், அதை கேட்கறதுனால நாங்க சீக்கிரமா எந்திரிக்கிறோம் என்று அதை கண்ணியப்படுத்தக்கூடிய வகையில, மதிக்கக்கூடிய வகையில பேசக்கூடிய பெரும்பாலான இந்து மக்களை நாங்க பார்க்கிறோம். அப்ப இந்த பாங்கு சொல்லக்கூடிய விஷயத்தை எடுத்துக்கொண்டால் இதே மாதிரியான சிஸ்டத்துல நிறைய நடக்குது. ஒரு ஃபேக்டரி எடுத்துக்கங்க, அவங்க வந்து ஒரு காலையில ஃபேக்டரி ஆரம்பிக்கிற நேரத்துக்கு ஒரு சைரன் மாதிரி கொடுப்பாங்க, ஊன்னு சத்தம் வரும். அப்புறம் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு ஒரு சைரன் சத்தம் கொடுப்பாங்க. அப்புறம் அந்த அந்த அலுவலகம் அந்த ஃபேக்டரி மூட போறாங்கன்னா மூட போற நேரத்துக்கு ஒரு சைரன் கொடுப்பாங்க. பள்ளிக்கூடங்களை கூட இந்த மாதிரி சைரன் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு வச்சிருக்காங்க. அப்ப இந்த மாதிரியான சைரன்ஸ் எல்லாம் வந்து என்ன செய்யறாங்கனாக்கா தங்களுடைய நேரத்தை திட்டமிட்டுக் கொள்வதற்காக ஒரு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்களா இல்லையா? தீபாவளி பட்டாசையும் பள்ளிவாசலிலே பாங்கு சொல்வதையும் நாம் கம்பேர் பண்ணி பார்த்தோம் என்று சொன்னால், இதனால் பாங்கு சொல்வதனால் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கின்றாங்க. யாரும் இதனால வந்து அதிருப்தி அடைஞ்சோ எரிச்சல் அடைஞ்சோ கோவப்பட்டோ இதனால் பிரச்சனை வந்ததாக ஒரு சம்பவத்தை தமிழகத்தில் காட்ட முடியுமா? ஆனா இந்த தீபாவளியினால என்ன செய்யுது, இந்து மக்களை இதனால பெரிய அளவுல பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயங்களை நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப இதையெல்லாம் என்ன செஞ்சிருக்கலாம், உரிய முறையில ஜவஹர் வந்து மக்கள் மன்றத்துல பிரசன்ட் பண்ணியிருக்கலாம். அடுத்து என்ன கேள்வி கேட்கிறாரு, அப்போ நீங்க பெருந்தன்மையோடு நடந்துக்கிறீங்கன்னு சொன்னா திருவல்லிக்கேணியில வந்து நீங்க பிள்ளையார் உருவத்தை நீங்க விட அனுமதிப்பீங்களா? நீங்க பெருந்தன்மையோடு நீங்க நடந்துப்பீங்கன்னு சொன்னா விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை நீங்க திருவல்லிக்கேணியில விட அனுமதிப்பீங்களா என்ற கேள்வியை எடுத்து வைக்கிறாரு.
அதே பெருந்தன்மையோட திருவல்லிக்கேணியில பிள்ளையார் சிலை அனுபவிச்சிட வேண்டியதானே?
அன்பார்ந்த சகோதரர்களை, இந்த கேள்வி வந்து ஒரு அர்த்தமற்ற ஒரு கேள்வி. ஏன் ஆயிரக்கணக்கான ஊர்வலங்கள் தமிழகம் முழுவதும் பள்ளிவாசல்கள் இருக்கக்கூடிய பல சாலைகளில அழகான முறையில நடந்து முடிஞ்சுதான் இருக்கு. திருவல்லிக்கேணி பகுதியில மட்டும் ஏன் ஊர்வலம் போகக்கூடாது என்று முஸ்லிம்கள் மட்டுமல்ல, நாட்டை ஆளக்கூடிய காவல்துறை சேர்ந்து செய்து அதை தடுக்கின்றது என்று சொன்னால் அதுக்கு என்ன காரணம்? கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் இந்த பள்ளிவாசல் திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய மசூதிக்கு முன்னால் ஊர்வலம் என்ற பேரில சென்று கலவர சூழ்நிலை ஏற்பட்டு அங்கே 2 பேர் அடிச்ச அந்த கலவரத்தில் கொல்லப்படுகின்றார்கள். அப்ப இந்த கலவரம் என்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அடிதடி ஏற்பட்டு அங்க வந்து அந்த ஊர்வலம் என்ற பேரில் அங்க ஆன்மீகமாக இல்லாமல் பள்ளிவாசல நொறுக்கு, 10 பைசா முறுக்கு, துளுக்கணை வெட்டு, துளுக்குச்சியை கெட்டு என்கின்ற போன்ற அநாகரிகமான ஆபாசமான அசிங்கமான வார்த்தைகளை எல்லாம் சொல்லிக்கொண்டு, குறிப்பாக பள்ளிவாசலே பாங்கு சொல்லி தொழக்கூடிய நேரங்களில இது மாதிரியான ஒரு ஆபாச அர்ச்சனைகளை எல்லாம் செய்து கொண்டு அங்கே கலாட்டா செய்கின்ற காரணத்தினால் அங்கு இந்து முஸ்லிம் பிரச்சனை ஏற்படுகின்றதே ஒழிய, நாட்டில் எவ்வளவு இடங்களில முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய தெருக்களின் வழியாக அன்றாட நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னா எத்தனையோ கோயில்கள்ல இருந்து என்ன செய்வாங்க, அந்த சாமி ஊர்வலம் நடக்கும், எத்தனையோ ஆன்மீக ஊர்வலங்கள் நடக்கும். எங்கேயாவது தமிழகத்துல பிரச்சனை நடக்குதா, சண்டை வருதா, எங்கேயாவது இந்த மாதிரியான அடிதடிகள் நடக்கின்றதா? கிடையாது. ஏன்? முஸ்லீம்கள் என்ன செய்யறது இல்ல, அது அவங்களுடைய வழிபாட்டு முறை, இது நம்மளுடைய வழிபாட்டு. இஸ்லாம் அப்படி சொல்லுது, லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு. அப்போ இந்த ஒரு விஷயத்தை எல்லாம் மையமாக வைத்து தான் இஸ்லாமியர்கள் இந்த தமிழகத்துல வாழ்ந்துட்டு வராங்க. திருவல்லிக்கேணியை நாங்க பெருந்தன்மையோடு அனுமதிக்கும் தயார். ஆனால் அவங்க என்ன செய்யல, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கல. அந்த கலவர சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கிவிட்ட காரணத்தினால் அதை வந்து செய்யறாங்க, அமைதியை கருத்தில் கொண்டு ஒரு கலவர சூழ்நிலை ஏற்பட்டு உயிர் பலி ஆகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் குறிப்பாக திருவல்லிக்கேணி, முத்துப்பேட்டை போன்ற பகுதிகள் மட்டும் செய்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுக்கு ஆளாக்கப்படுகின்றதை ஒழிய தமிழகத்தில் மற்ற பகுதியில் சிறந்த முறையில் இந்த மாதிரி ஊர்வலங்கள்லாம் அவங்க நடத்திக்கிட்டு தானே இருக்கிறாங்க என்கின்ற கருத்தை எல்லாம் அழகான முறையில் எடுத்து ஜவஹர் வந்து வைக்க தவறாரு இந்த இடத்துல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஜவஹர் வந்து என்ன செய்யறாரு, பசுக்கறியை பத்தி பேசும் பொழுது ஏன் உங்க சிவனை வந்து மனித கறி சாப்பிட்டிருக்காரு என்ற ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறார். உடனே என்ன செய்யறான், கல்யாணராமன் இருக்கிறாப்லையே பிஜேபி கல்யாணராமன் வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிச்சுக்கிட்டு இதுக்கு நீ வந்து ஆதாரம் காட்ட முடியுமா, நீ வந்து ஆதாரம் இல்லாம பேசுற அப்படி இப்படின்னு சொல்லி கண்ணா மணிக்கு என்ன செய்யறாரு, துள்ள ஆரம்பிக்கிறாரு.
நீங்க கல்யாண ராமன் ஜவஹர்
இல்ல, வேதத்திலேயே இருக்குது. சிவபெருமான் மனித கறியை சாப்பிட்டதாக வேதத்திலே இருக்கு.
இல்ல இருக்குது.
ஜவஹர் ஒரு நிமிஷம். ஜவஹர்
இல்ல
நம்புறீங்களா?
இருக்குது.
ஆதாரம் தரம் என்று சொல்றாருல, உண்மையிலே இதுக்கு ஆதாரம் இருக்குதா? ஆதாரம் இருக்கு. தெளிவா வந்து சிறு தொண்டர் புராணம் என்கின்ற ஒரு புராணத்துல அந்த புராணம் இதிகாசம் எல்லாம் அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுடைய ஒரு மதிக்கத்தக்க ஒரு இடத்துல வச்சிருக்காங்க இந்து மக்கள். அதுல சிறு தொண்டர் புராணம் என்கின்ற ஒரு புஸ்தகத்துல 3733வது அதிகாரத்துல 1, 2, 3 பாடல்களாக இந்த ஒரு பாடல் வந்து வருகின்றது. என்ன கருத்து சொல்லுது இதுல? தன்னுடைய சிறு தொண்டரை சோதிப்பதற்காக சிவன் என்ன செய்யறாரு, தொண்டருடைய மகனை அறுத்து தனக்கு கறி சமைத்து செய்து தருமாறு சிவன் சொல்றாரு. அந்த தொண்டர் என்ன செய்யறாரு, மகனை அறுத்து கறி சமைச்சு சிவனுக்கு படையலாக கொடுக்கிறாரு. சிவன் வீட்டுக்கு வந்து அந்த விருந்தை வந்து சாப்பிடுறாரு. சாப்பிடும்போது என்ன சொல்லிட்டு சாப்பிடுறாரு, பசு வந்து நல்ல இளம் பசுவா இருக்குது, பசு தலை வந்து நல்ல டேஸ்டா அமுதம் மாதிரி இருக்குது என்று சொல்லி அந்த இறைச்சியை சாப்பிட்டதாக சிறு தொண்டர் புராணம் தெளிவான முறையில இதை வந்து விளக்குவதை நாம பார்க்கிறோம். இப்ப ஆதாரம் இருக்குதா? ஆதாரம் இருக்குதா சொன்னா ஆதாரம் இருக்குதே, நீ எதைத்தான் படிச்ச? அப்ப அந்த சிறு தொண்டர் புராணத்துடைய வாசக அமைப்பு எப்படி வருது படிக்கிறேன் பாத்துக்குங்க. சொன்ன முறையில் படுத்த பசு தொடர்ந்த உறுப்பு எல்லாம் கொண்டு மண்ணு சுவையில் கறி ஆக்கிமான அமைத்தீரே, என்ன அன்னம் அணையார் தலை இறைச்சி அமுதுக்காவது என கழித்தோம் என்ன, அதுவும் கூட நாம் முன்பது என்றார் இடர் தீர்ப்பார் என்று என்ன செய்து இந்த பாடலுடைய வரி வந்து போகுது. அப்ப வந்து இதுல கல்யாணராமன் என்ன செய்யறாரு, இவர் வந்து அரை குறையா வந்து தன்னுடைய மதத்தை பத்தியும் படிக்கல, ஒழுங்கா ஆய்வு செய்யல, தாங்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை வந்து தெளிவான முறையில் வந்து விளங்கி கொள்ளாமல் ஒரு வாதம் வைக்கப்பட்ட உடனே வானத்துக்கு பூமி குத்திட்டு கத்தி ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதுல வேற இடையில இடையில ஒரு விஷயத்தை என்ன செய்யணும், விளங்கிக்கிற மாதிரி பேசணும், காட்டு கத்தல் கத்தக்கூடாது என்றெல்லாம் சொல்லிக்கிட்டு காட்டு கத்தல் கத்தக்கூடியவராக இந்த கல்யாணராம இருக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். இந்த கேள்வி கேட்ட உடனே உடனே கவுண்டர் கொடுக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு அயோக்கியத்தனமான ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறான். என்ன சொல்றான், ஏன் உங்க முகமது நபி வந்து உங்க அவருடைய மருமகளையே கல்யாணம் பண்ணிக்கலையா?
மருமகளை முதல் நபி கல்யாணம் பண்ணது உண்மையா இல்லையா?
யாரு?
மருமகளை ஜைனப.
ஏங்க, அததான்.
பாருங்க, அறவேக்கட்டுத்தனமாக இவர் பேசக்கூடிய வாதத்தை நீங்க பாக்குறோம். அவர் இந்து மதத்தையும் படிக்கல, அவர் இஸ்லாமிய மதத்தையும் படிக்கல, மதங்களை பற்றிய ஒரு போதிய ஒரு ஞானம் இல்லாமல் அவர் விவாதத்துக்கு வந்து அங்க வந்து குழப்பி நிற்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். அப்போ வந்து முகமது நபி மீது என்ன செய்யறாரு, ஒரு அவதூறை வந்து இந்த கல்யாண ராம எடுத்து போடுறாப்புல. என்ன சொல்றாப்புல, அவர் தன்னுடைய முகமது நபி தன்னுடைய மருமகளையே திருமணம் செய்து கொண்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாப்புல.
அப்போ இவரு சும்மா மீசையை மட்டும் கடா மீசை மாதிரி வச்சுக்கிட்டு, மீசையை முறுக்கிக்கிட்டு, பல்ல காட்டி சிரிச்சுக்கிட்டு என்னமோ தன்னை பெரிய ஒரு அதி மேதாவி மாதிரி அந்த சபையில வந்து காட்டிக்கிறார். அந்த 5 பேர் உட்கார்ந்து இருக்கிறதுல 4 பேருடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கு, கல்யாணராமனுடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கு, பெரிய அறிவாளி மாதிரி தன்னை காட்டிக்கொண்டு மீசையை எப்படி தடவி கொண்டு பேசக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு இவருடைய கூமுட்டத்தனம் வெளிப்படுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பருவ வயதை அடையக்கூடிய ஆண் பிள்ளைகளே இருக்கல. சின்ன வயதிலேயே ஆண் பிள்ளைய பிறந்து குழந்தை இறந்து போகுது. அப்ப அவங்களுக்கு பருவ வயதை அடையாத ஆண் பிள்ளைகள் வந்து இல்லை என்று சொன்னால் அப்புறம் எங்க மருமக வருது? மருமகை வருவதற்குண்டான வாய்ப்பே கிடையாது. வேற என்ன விஷயத்தை இப்படி அவங்க குழப்பி எடுக்கிறாங்க? முகமது நபி அவர்கள் ஜைது என்கின்ற ஒருவரை எடுத்து வளர்க்கிறாங்க. அப்படி வளர்த்த ஒருவருடைய மனைவியை என்ன செய்யறாங்க, அவருக்கு வந்து தன்னுடைய மாமி மகளை திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. அவர்களுக்கு இடையில மனஸ்தாபம் ஏற்பட்டு வளர்ப்பு மகன் ஜெயிது என்ன செய்யறாங்க, தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்த பின்னால் அவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்து கொள்கின்றார்கள். இந்த ஒரு வரலாறை கூட தெளிவான முறையில் விளங்காம அரைவேக்காட்டுத்தனமாக கல்யாணராமன் வந்து பேசியிருக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். அப்ப இந்த விஷயத்துக்கு எல்லாம் என்ன செய்யல, ஜவஹர் வந்து உரிய முறையில வந்து அங்க கவுண்டர் கொடுக்காத காரணத்தினால் முகமது நபி அவர்கள் தன்னுடைய மருமகளை திருமணம் முடித்துக் கொண்டார் என்கின்ற கருத்து மட்டும் என்ன செய்து மீடியாக்களை வைக்கப்பட்டு அது ஏதோ ஒரு சர்ச்சைக்குரிய மாதிரியான ஒரு நிலைமை மாதிரி அங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். அப்ப கல்யாணராமன் வந்து பேசும்போது என்ன செய்யறாருனாக்கா, அடிக்கடி இடையில இடையில திறந்த மனத்தோடு பேசணும், அது வந்து சரியா பேசணும், நியாயத்துக்கு இப்படிங்கிற மாதிரி சொல்லுவாப்புல. இவர் இந்த ஆளு வந்து பேசியிருக்கிற கடந்த கால பேட்டிகளை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் திறந்த மனசோடு பேசுற ஆளா? இவர் என்ன சொல்றாரு, ஒரு விவாதத்துல பெரியார் மேல வந்து நாங்க செருப்பு மாலையை போட்டாக்கா நீங்க அமைதியா இருப்பீங்களா எப்படி கேள்வி. இவர் திறந்த மனசோடு ஒருத்தன் பேசக்கூடியவன் இந்த மாதிரி வாதத்தை எடுத்து வைப்பாங்களா? அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றாரு, இந்த நாட்டில கிறிஸ்துமஸே தேவையில்லை, ஏன் 2% கிறிஸ்துவர்கள் வந்து இருக்கிறாங்க, அதனால கிறிஸ்துமஸ் தேவையா? இது அவருடைய திறந்த மனசு. ஒரு நாட்டில சிறுபான்மை மக்களாக கிறிஸ்துவராக இருக்கட்டும் முஸ்லீம்களாக இருக்கட்டும் அவர்களை அரவணைத்து மனித நேயத்தோடு மனிதாபிமானத்தோடு கொண்டு போகுவதுதான் திறந்த மனசு. திறந்த மனசோடு பார்க்கணும், திறந்த மனசோடு பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு குறுகிய மனசோடு இவருடைய வாதங்களை கடந்த காலங்களில் எடுத்து வைத்த காட்சியை நாம பார்க்கிறோம். இன்னும் சொல்றாரு, இலங்கையில வந்து ஏன் தமிழர்கள் வந்து இங்கிருந்து போகும் பொழுது ஏன் இலங்கைக்காரன் சுட்டு சாவடிக்கிறான் தெரியுமா? அது காரணம் இருக்கு. இங்க தமிழர்கள் வந்து போதை மருந்து கடத்தக்கூடிய வேலை செய்யறான், டீசலை திருடி கொண்டு போய் இலங்கையில விற்கிறான். இப்படி டீசலை திருடி விற்கிறதுனால, போதை மருந்து கடத்துறதுனால, கள்ளக்கடத்தல் வேலை செய்யறதுனால தான் அங்க இலங்கை தமிழர்கள் வந்து சுட்டு சாவடிச்சாங்க. எவ்வளவு பெரிய திறந்த மனசு பாருங்க. அப்ப கடத்தல் வேலையை செய்தாலுமே, அப்படி செய்யல, செய்து இருந்தாலுமே கூட சுட்டு சாவடிப்பது கரெக்டா?
அடிச்சு கொள்வது கரெக்டா? அப்ப இவருடைய திறந்த மனசு என்ன? நீ வந்து கறியை வீட்டுல வச்சிருந்தா உன்னை அடிச்சு கொள்ளலாம், நீ வந்து டீசலை கடத்தினேன்னு சொன்னா உன்னை அடிச்சு கொள்ளலாம், இப்படி கொள்வதுதான் திறந்த மனசு என்கின்ற கோணத்துல கல்யாணராமனுடைய ரொம்ப பரந்த மனசை எல்லாம் நாம பார்க்க முடியுது. இன்னும் இதுக்கெல்லாம் மேல என்ன சொல்றாரு? கோட்சே, காந்தியை கொண்ட கோட்சே இருக்காரு, அவர் தான் தேச தியாகி என்று ஒரு பேட்டியில சொல்றார்.
கோட்சே தேசபக்தர் இல்லைன்னா யாரும் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ஏன் காந்தியை கொண்டவர் தேசபக்தரா?
என்ன ஏங்க உங்களை நான் கொன்னா வந்து இந்த நாட்டு மேல எனக்கு வந்து இந்த நாட்டு மேல எனக்கு பற்று இல்லைன்னு அர்த்தமா?
நோ, நான் கேக்குறது இல்ல, அப்படி பாஜக நிலைப்பாடான்னு கேக்குறேன்.
என்ன பேசுறீங்க?
தப்பு இல்ல. ஐயோ, நான் தப்பே சொல்ல.
தேசப்பற்று வேறு, கிரிமினல் குற்றம் என்பது வேறு.
இல்ல இல்ல, நான் கேக்குறது
என்ன மகாத்மா காந்தியை கொன்ன ஒரே காரணத்துக்காக வந்து தேசப்பற்றாளன் இல்லைன்னு சொல்லிட முடியாது.
இல்ல, ஒரே ஒரு நிமிடம், ஒரே நிமிடம் கல்யாணம் ஜெய்.
உங்க தகவலுக்காக சொல்றேன்.
இந்தியாவினுடைய தேச விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு தேச தலைவரை கொன்றவரை தேச துரோகி என்று சொல்லாமல் தேச தியாகி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இவருடைய திறந்த மனசு போகக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். இந்த மாதிரி சொல்லக்கூடியவன் தேச தியாகியா இருப்பானா, தேச துரோகியா இருப்பானா? இவன் தான் தேச துரோகி. இவனுடைய மனசு குறுகி போயிருச்சு. அந்த மத வெறியால இவருடைய உள்ளங்கள் என்ன செஞ்சிருச்சு, அப்படி இறுகி பாறை மாதிரி ஆகிவிட்ட காட்சியை நாம பார்க்கிறோம். அப்ப நாம சுருக்கமா என்ன சொல்ல வரோம்? அது கல்யாணராமனாக இருந்தாலும், அது ரங்கராஜ் பாண்டேவாக இருந்தாலும், இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு விமர்சனமாக இருந்தால் அல்லது இஸ்லாம் சம்பந்தப்பட்ட சமுதாய பிரச்சனைகளாக இருந்தால் இறைவனுடைய அருளால் அதற்கு முறையாக சரியாக தெளிவான பதிலை சொல்வதற்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தயாராக இருக்குது. இது ஏற்கனவே பல முறை நாம இது மாதிரியான அறிவிப்புகளை நாம வெளியிட்டிருக்கிறோம். அப்ப இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அல்லது தனிப்பட்ட விவாதங்களாக இருந்தாலும் சரி, எங்களை நீங்க அழைச்சிங்கன்னு சொன்னா உங்களுடைய முதுகெலும்பை முறிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான பதில்களை, சத்திய கருத்துக்களை சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்கின்ற விஷயத்தை கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிரதோனா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.